இப்போ திமுகவினுடைய வேட்பாளரா பொள்ளாச்சி தொகுதியில வந்து களம் இறங்கியிருக்கிறீங்க. இது வந்து அதிமுகவினுடைய கோட்டை அப்படின்னு கருதப்பட்ட இடம். உங்களுக்கு இந்த தொகுதி எவ்வளவு சவாலா இருக்கு? வரவேற்பெல்லாம் இன்னைக்கு பிரச்சாரத்துல எப்படி இருக்கு?
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து திமுகவினுடைய அதிமுகவினுடைய கோட்டையாக பொள்ளாச்சி தொகுதி இல்லைங்கிறது பல தேர்தல்களை வந்து நம்ம நிரூபித்து காட்டியிருக்கோம். கடந்த முறை நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலும் நமது மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு முன்பாக இரண்டு முறை நமது கூட்டணி கட்சியினுடைய இருந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மரியாதைக்குரிய டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் இரண்டு முறை இந்த தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு முன்னாடி பல தேர்தல்களில் திராவிட முன்னேற்ற கழகம் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரியும். எனவே இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருக்கின்றது என்பது அனைத்து மக்களுக்கும் தெரியும். இந்த தேர்தலில் நீங்கள் எல்லாம் வந்து அதை பார்க்க போறீங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா எல்லாத்துக்கும் வணக்கம். தலைவர் எல்லாத்துக்கும் உங்களுக்கு திட்டத்தை கொடுத்துருக்காருங்களா? உரிமை தொகை திட்டம் வந்திருக்குங்களா? ஓஏபி ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி இரநூறுவாய் உங்களுக்கு கொடுத்துருக்காருங்களா? சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள்லாம் வந்து தலைவரோட சின்னம் என்ன சின்னம்ங்க? உதயசூரியன். எல்லாரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பொள்ளாச்சி தொகுதியில் போட்டியிடுற எனக்கு வந்து அதிகப்படியான வாக்களை பெற்று வெற்றி வெற்றி பெற செய்யும். நன்றி, வணக்கம்.
இப்போ மகளிர் உரிமை தொகை திட்டத்தை குறித்து கூட நீங்க வந்து பிரச்சாரத்துல சொல்லி வாக்கு கேட்டதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவா இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் கிராமப்புறத்துல இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகைக்கு எவ்வளவு வரவேற்பு இருக்குது? எந்த அளவுக்கு பயனுள்ளதா பெண்கள் கருதுறாங்க?
திமுக அரசை பொறுத்தவரை தொடர்ந்து பல ஆண்டுகளாக பெண்களுக்கான அரசாக விளங்கி வருதுங்கிறது அனைத்து மக்களுக்கும் தெரியும். தலைவர் கலைஞருடைய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே சொத்தில் சமபங்கு என்ற ஒரு திட்டத்தை பெண்களுக்காக கொண்டு வந்தார். அன்றைய அன்றைய காலகட்டத்திலே வந்து சுய உதவி குழுக்களை தோற்றுவித்தார் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதனுடைய பரிணாம வளர்ச்சி இன்றைக்கி சுய உதவி குழுக்கள் இன்றைக்கி பல்வேறு கட்டங்களில் வந்து முன்னேறி சுயமாக தொழில் புரிந்து தொழில் அதிபர்களாக வர அளவுக்கு அந்த திட்டம் இயங்கி இருக்குது. அந்த வகையில் நமது தலைவருடைய வழித்தோன்றலாக இருக்கக்கூடிய அந்த தளபதியார் அவர்கள் இந்த மகளிர் சுய உதவி மகளிர் உரிமை திட்டம் என்ற திட்டத்தை கொடுத்து வரலாற்று சிறப்புமிக்க இந்த திட்டமாக இருக்கின்றது. ஆகவே அதில் வந்து பெரும்பாலான மக்களுக்கு தெரியும், பெண்களுக்கான அரசு என்கிறது தெரியும். விடியல் பயண திட்டத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே பெண்கள் மத்தியில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக அரசு அவங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றவர்கள் எங்களுக்கு வரவேற்பு அளித்து வருகின்றார்கள்.
முக்கியமா பொள்ளாச்சி தொகுதியில வந்து ஆறு சட்டமன்ற தொகுதிகள் வருகிறது. இங்க இப்ப நீங்க வந்து நமக்கு மடத்துக்குளம் தொகுதியில நீங்க பிரதானமா அங்கிருந்து வந்தாலுமே கூட இந்த மாதிரியான இடங்கள்ல என்னென்ன மாதிரியான கோரிக்கைகள் இருக்கு? குறிப்பா தென்னை சார்ந்த விவசாயம் அண்ட் தொழில்துறை, இதுல இங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன எதிர்பார்க்கிறாங்க? நீங்க என்ன மாதிரியான வாக்குறுதிகளை அவங்களுக்கு கொடுக்குறீங்க?
நான் மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியை சார்ந்தவனாக இருந்தாலும் கூட நான் கிராமப்புறத்தில் இருந்து வந்தவன். அதனால் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரம் எனக்கு தெரியும். அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்தவன் நான். ஏற்கனவே வந்து உள்ளாட்சித்துறையிலே கிராமப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒரு நான்கரை ஆண்டு காலம் மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய குழுவுடைய துணைத் தலைவராக பணியாற்றி இருக்கின்றேன். ஆகவே கிராமப்புற மக்கள் விவசாயத்தை பிரதான தொழிலாக கொண்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இது. அதனால் விவசாய பகுதிக்கு நம்ம என்னென்ன திட்டங்கள் நமக்கு தேவையோ அதெல்லாம் முன்னெடுப்பதற்காக முயற்சி நடைபெற்று வருகின்றது. நமது ஆனைமலை நல்லாறு திட்டம் தொடர்ந்து மக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு அரசுக்கு மூலமாக மத்திய அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுத்து அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்குண்டான முயற்சி மேற்கொள்வேன். அதற்கடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தென்னை விவசாயத்தை காப்பதற்காக வாடல் நோயிலிருந்து காப்பதற்காக பதினான்கு கோடி ரூபாய் அதுக்கு ஒதுக்கீடு செய்திருக்கின்றார்கள். அது விவசாயிகளிடம் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. அதுக்கு அடுத்ததாக இளநீர், நம்ம பொள்ளாச்சியினுடைய இளநீர்னா உலக பிரசித்தி பெற்றது. அந்த இளநீருக்கு வந்து ஒரு முத்திரை குறியீடு வழங்கி இன்னும் வந்து அதை சிறப்புற அந்த இளநீர் விற்பனை செய்வதற்குண்டான முயற்சியில் மேற்கொள்ளப்படும். ஆனைமலை பகுதியிலே வந்து நமது மாணவர் மாணவிகளுக்குன்னா வந்து ஒரு தொழிற்பயிற்சி கல்லூரி அமைப்பதற்குண்டான முயற்சி இந்து சமய அறநிலையத்துறையின் மூலமாக எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே இந்த திட்டங்களின் மூலமாக நமது பகுதி மக்களுடைய அணுகுவதற்கும் மக்களிடமும் வரவேற்பு இருக்குது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த பொள்ளாச்சி தொகுதி மக்களுக்கு ஈஸ்வரசாமி யாரு? நீங்க எந்த பின்புலத்திலிருந்து வந்தீங்க? உங்களுக்கு இந்த அரசியல் ஈடுபாடு எப்ப இருந்து ஆரம்பிச்சிச்சு?
நான் வந்து திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றியம் மைவாடி ஊராட்சி கருப்புசாமிதுரை கிராமத்தை சார்ந்தவன். நான் இருந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டேன். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அந்த கிளைக்கழகத்தினுடைய ஒன்றிய பிரதிநிதியாக எனது அரசியல் வாழ்வை அந்த கட்சி பணியில் எனது பயணத்தை துவக்கினேன். பின்பு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒன்றிய கழகத்தினுடைய பொருளாளராக பொறுப்பு வழங்கி தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். அந்த பணியை திறம்பட செய்தனுடைய அடிப்படையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டில் ஒன்றிய கழகத்துடைய பொறுப்பாளர் என்கின்ற பொறுப்பை வழங்கி மடத்துக்குளம் மேற்கொன்றிய கழக பொறுப்பாளராக பணியாற்றி வந்தேன். பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மடத்துக்குளம் மேற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளராக பொறுப்பேற்று இன்று வரை நான் மாண்புமிகு கழகத் தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி செயல்பட்டு வருகிறேன். இதே போக வந்து பார்த்திங்கன்னா ஊரக உள்ளாட்சித்துறையின் மூலமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நான் மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றிய மைவாடி ஒன்றிய குழு உறுப்பினராக போட்டியிட்டு வெற்றி பெற்று மடத்துக்குளம் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவராக வந்து பொறுப்பு வகிச்சுட்டு வரேன். ஆக மக்கள் என் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையின் காரணமாகவும் கழகத்தினுடைய தோழர்கள் ஒட்டுமொத்த மடத்துக்குளம் ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய அன்பை பெற்ற காரணத்தினால வந்து மாண்புமிகு கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியுடைய வேட்பாளர் என்கின்ற ஒரு மாபெரும் அங்கீகாரத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும், பொள்ளாச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கும் வந்து சரிசமமான பலம் இருக்குது. இந்த பொள்ளாச்சி தொகுதி கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வரை பல ஆண்டுகள் வந்து அதிமுகவின் வசம் இருந்தது. அஹ் இன்னொரு பக்கம் அதிமுக உங்களுக்கு ஒரு சவாலாக இருப்பாங்க அப்படின்றும் பார்க்கப்படுகிறது. அவங்க ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க, இது போல திமுக வந்துச்சுன்னா இங்க வாழ்வாதாரமா இருக்கக்கூடிய ஆழியாறு அஹ், தண்ணி வந்து திண்டுக்கலுக்கு கொண்டுட்டு போகப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதா?
இது வந்து எதிர்க்கட்சியினர் செய்கின்ற பொய் பிரச்சாரம். இது நூறு சதவீதம் பொய்யான தகவலாகும் என்பதை அன்போடு பொதுமக்களாகிய த பொதுமக்களுக்கும் நமது நேயர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்று சொன்னால் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வந்து நம்ம கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒட்டன்சத்திரம் சட்டமன்ற தொகுதிக்கு காவிரியிலிருந்து கூட்டு குடிநீர் திட்டம் அமைப்பதற்கான நிர்வாக அனுமதி தமிழக அரசால் வழங்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு அந்த பணிகள்லாம் இப்போ நடைபெற்று வருது. அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த பணிகள் வந்து துவங்கப்பட்டு நடைபெற்று வருகிறது. அரவக்குறிச்சி பகுதியிலே அந்த நிலங்கள் வாங்கி சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதுக்குண்டான பணிகள் நடைபெற்று வருகிறது. அதற்குண்டான தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய அரசாணையை வந்து இப்போ உங்கள்கிட்ட நான் காமிக்கிற பாருங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் வேண்டுமென்றே பொய் சொல்லி மக்களை வந்து திசை திருப்ப வேண்டும் என்பதற்காக ம எதிர்க்கட்சியினர் செய்கின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த அரசு அதிகாரியுடன் மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர்கள் வந்து அந்த திட்டங்களை பற்றி விளக்க உரையாகவும் அந்த திட்டங்களை எப்படி செயல்படுவது என்பதை பற்றி எல்லாம் விளக்க கொண்டிருக்கக்கூடிய வரைபடம் இங்கே புகைப்படம் இங்கே காண்பிக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இது பொய்யான குற்றச்சாட்டாகும்.
இப்போ தேர்தல் களம் வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அஹ், பொதுவாக வந்து இன்னொரு ஆள் உள்ள வந்திருக்கிறாங்க, பாஜக. நாங்க தான் வந்து இரண்டாம் இடத்துக்கு வருவோம், இல்லைன்னா நாங்க வெற்றியும் பெறுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பொள்ளாச்சி தொகுதியில நம்ம சுற்று வட்டார பகுதிகள் எல்லாம் பாஜகவுக்கு எப்படி ஸ்கோப் இருக்குது? மக்கள் பாஜகவை எப்படி பாக்குறாங்க?
எங்களுக்கு வந்து அப்படி ஒரு கட்சி வந்து இந்த தொகுதியில் வேட்பாளராக இருக்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் அப்படி ஒரு வேட்பாளர் இருக்கிறதாகவோ பொதுமக்கள் வந்து வந்து அந்த மாதிரி ஒரு வேட்பாளர் களத்தில் இருக்கிறாங்க, இங்கே வந்து பிஜேபி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு எங்களுக்கு வந்து தெரியல. அதனால் அவங்கள வந்து நாங்கள் வந்து போட்டியாளராக நாங்கள் கருதலை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ கொங்கு மண்டலம் அப்படின்னாலே இப்போ அதிமுக வந்து ஏன் கோட்டையா கட்டமைச்சிருக்குது அப்படின்னா அவங்க அவங்களுடைய கிரவுண்ட் ஒர்க் வேற. இன்னொன்னு, நான்லாம் ஒரு எளிய குடும்பத்திலிருந்து வந்த ஆளு, நான்லாம் ஒரு விவசாயினுடைய மகன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி எல்லாம் போற இடத்துல எல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இப்போ திமுகவுக்கு வந்து அந்த மாதிரியான அமைப்புகள் இல்லையா என்ன? நீங்களாம் ஒரு விவசாய பின்னணியில இருந்தா வந்திருப்பீங்க. நீங்க இந்த விவசாய மக்களுக்கு சொல்றது என்ன? அஹ் அந்த வாக்குகள்லாம் எந்த அளவுக்கு உறுதியா இருக்கு?
எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் தான் ஒரு விவசாயி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் விவசாயிக்கு என்னையாவது என்னைக்காவது ஒரு திட்டத்தை கொடுத்துருக்காரா? நமது முத்தமிழர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து விபி சிங் காலத்திலே வந்து விவசாயிகளுக்கு தள்ளுபடி கொடுத்தார். தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாயிரம் கோடி விவசாய கடனை தள்ளுபடி பண்ணார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கூட்டுறவு கடன் சங்கத்தில் வந்து வா பெற்ற கடன்களை நமது மாண்புமிகு தமிழக முதல்வரான தளபதியாருடைய அரசு கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் தள்ளுபடி செய்திருக்கிறது.
இதற்கு முன்பாக எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மரியாதைக்குரிய ஐயா கண்ணு அவர்கள் விவசாயிகளுடைய கடனை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு போராட்டங்கள் வச்சார். போரா போராட்டங்களோடு சேர்ந்து மாண்புமிகு நீதிமன்றத்துக்கு வழக்கம் கூட தொடுத்தார், விவசாயிகளோட கடனை தள்ளுபடி செய்யணும்னு சொல்லி. அதை எதிர்த்து நீதிமன்றம் சென்றவர் தான் எட எடப்பாடியார் அவர்கள். இது எல்லாம் அனைத்து விவசாயிகளுக்கும் தெரியும். என்னைக்காவது விவசாயின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இருந்தார்னு சொல்லி சொன்னால் நம்ம உண்மையிலேயே அதை பாராட்டக்கூடிய திட்டம். எங்களை பொறுத்தவரை நல்ல திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்துன்னு சொன்னால் தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களும் திட்டத்தை வரவேற்பார்கள். அது நாங்களும் வரவேற்போம் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இவர் விவசாயிக்கு எந்த திட்டங்களையும் கொடுக்கவில்லை என்பதுதான் எங்களுடைய தகவல். இது அனைத்து விவசாயிகளுக்கும் தெரியும். அவை விவசாயிகள் மத்தியில் நல்ல வரவேற்பு எங்களுக்கு இருக்குது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கடும் வெயில் அஹ், மத்தியிலையும் இந்த மட்ட மத்தியானத்துல சின்னப்பம்பாளையம், ராமச்சந்திராபுரம் பகுதியில எல்லாம் வாக்கு சேகரிப்புல ஈடுபட்டிருக்கீங்க. இன்னும் உங்களுக்கு தேர்தல் பணி நிறைய இருக்கும். ஆறு பெரிய தொகுதிகள் இருக்குது. மேற்கொண்டு நீங்க பிரச்சார களத்துல அஹ், நிறைய பணிகள் செய்யணும்னு அஹ், வாழ்த்திக்கிறோம். எங்களோட இணைந்து பேட்டி அளித்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.